மேஷம் ராசி மேஷம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் குரு மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் நுழையக்கூடிய குருவின் அதிசாரப் பயிற்சியும் உச்சமும் காரணமாக இன்று முதல் அடுத்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய குபேர சக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த குரு அதிசார உச்சப்பெயர்ச்சி காலகட்டத்தில் குருவின் சுபபார்வைகள் அபரிவிதமாக மிகப்பெரிய அளவில் நன்மைகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலும் பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திலும் பனிரெண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திலும் பதிவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வையால் உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அவமானங்கள் அவப்பெயர்கள் வீண்பழிகள் உடல்நல குறைபாடுகள் பனிச்சுமைகள் என எல்லாவிதமான அஷ்டம பாதிப்புகளும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும் குருவின் சஞ்சார அமைப்பாலும் பார்வையாலும் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும் உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் உள்ளிட்ட பலவிதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் சங்கடங்கள் நீங்கும் குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தை மிகவும் பலம் உள்ளதாக தன்னுடைய பார்வையால் பார்த்து மாற்றுகிறார் எனவே வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து குபேரயோகம் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான உங்களுடைய பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்வதற்கான நல்ல பல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் குருவின் உச்சம் பெயர்ச்சி காரணமாக மேஷம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது இந்த குறு அதிசார உச்சப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உலகளாவிய சிந்தனைகள் பிரம்மாண்டமாக அதிரடியாக அதிகரிக்கும் இந்த நேரத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் வளம் சிறப்படையக்கூடிய விதத்தில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும் எனவே வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் அபாரமான அமோகமான வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் கஷ்ட கஷ்டநஷ்டங்களும் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான வீண்விரைய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றி அமைத்துக்கொள்ளக்கூடிய கொள்ளக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் அருமையான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் இந்த குறு அதிசார உச்சப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய திறமைகள் அபரிவிதமாக மேம்படும் எனவே பலவிதங்களான பணிகளை மிகச் சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும் செய்யவே முடியாத மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் கடினங்களும் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல பணிகளை அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சினைகளையும் உடைத்து எறிந்து பிரச்சினைகளை உங்களுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் குறு உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார் இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை கையிலெடுத்தாலும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக குரு உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுப்பார் எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட நினைப்பதை விட திட்டமிடுவதை விட எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் அபரிவிதமாக உங்களை தேடி கண்டிப்பாகவே வருகிறது மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்களில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் அதிசார குருவின் உச்சபெயர்ச்சி என்பது அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளி கொடுக்கிறது மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மங்களகாரகரான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாக தோஷமில்லாத கிரகமான குறு அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் என்பது நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்ல பல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் இருக்கின்ற குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் இருந்து ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து ராசிக்கு நான்காம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பயணித்து கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது குருவின் அதிசார உச்சபயிற்சி காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நீங்கள் ஆசைப்படுவதைவிட எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் பலவிதங்களான விஷயங்களில் இனிதாக நிறைய கிடைக்கிறது ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் குறு பலமாக உச்சம் பெறுவதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் திடீர் குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய குபேர சக்தியால் ஏற்படக்கூடிய பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்களுக்கு அதாவது ஒரு மண்டல காலகட்டத்திற்கு சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் கருத்து இல்லை மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவை பொறுத்தமட்டில் ஒன்பது கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாகவும் பகை கிரகங்களே இல்லாத கிரகமாகவும் திகழ்கிறார் இப்படிப்பட்ட குறு இந்த குறு அதிசார உச்சபெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமான பலம் பெற்று உச்சநிலைக்கு செல்வதால் உறுதியாகவே உங்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய பணமழை பொழியக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது குரு மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீச்சம் பெறுவதை விட உச்சம் பெறுவது என்பது அபரிவிதமான யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது இன்று முதல் சுமார் அடுத்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு மிகவும் பலமாக குரு அதிசார உச்சபெயர்ச்சியாக குரு கடகம் ராசியில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் அதன் பிறகு வக்கிரகதியில் பின்னோக்கி மிதுனம் ராசிக்குள் நுழைவார் குரு உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்கள் என்பது பன்னிரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு அதிசாரமாக குரு உச்சம் பெறக்கூடிய நிகழ்வால் திடீர் குபேர யோகம் கிடைத்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்ல பல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு நவக்கிரகங்களிலேயே பகை கிரகங்களே இல்லாத கிரகமாகவும் முழு சுபகிரகமாகவும் திகழ்கிறார் நவக்கிரகங்களும் குருவை நட்பு கிரகமாகத்தான் அல்லது சமகிரகமாகத்தான் பார்க்கின்றன என்பது குருவிற்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக அமைகிறது குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும் கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வைகள் உங்களுடைய ராசிக்கு பல இடங்களில் பதியும்போது நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே உண்டு குரு உச்சம் பெற்ற நிலையில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பல இடங்களை பார்வையால் பலப்படுத்துகிறார் எனவே குரு சாதகமாக இருந்தாலும் சாதகமில்லாத சூழ்நிலைகளில் இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை ஏனெனில் உச்சம் பெற்ற குருவின் பார்வை பல இடங்களை பலப்படுத்துவதால் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்ல பல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களை வரும் நவக்கிரகங்களில் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தின் நகர்வும் பெயர்ச்சியும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுவதை விட குருவின் சிறிதளவான நகர்வு கூட மிகவும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே குரு மட்டும்தான் வானியல் அரசன் நவக்கிரகங்களின் தலைவன் தனக்காரகன் என பல சிறப்பான விதங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார் குரு சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்ற தருணங்களில் குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நேர்கதியில் வந்து சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் பலமாக அதீதமாக உண்டு குரு மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும் போது அதீதமான யோக பலன்களையும் நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளி கொடுப்பார் நேர்வழியில் செழிப்புகள் என்பது உங்களை தானாக வரும் உங்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறி மிகச் சிறப்பாக அமையும் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களில் குறு பயணிக்கும்போது நடுநிலையான பலன்களை அள்ளி கொடுப்பார் நன்மைகளையும் தீமைகளையும் கலந்த அமைப்பாக உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு பத்து பன்னிரெண்டு ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது போது குறு ஏற்படுத்துவார் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியிலோ ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலோ பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட மற்ற எல்லா கிரகங்களும் தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் சாதகமான அமைப்பில் பயணித்தால் மட்டுமே நற்பலன்களை அள்ளி கொடுக்கும் குரு தோஷமில்லாத கிரகமாக இருப்பதால் ஜென்மராசி அஷ்டமஸ்தானம் போன்ற இடங்களில் பயணித்தாலும் கூட மிகப்பெரிய அளவிலான யோகபலன்களையும் நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக அள்ளி கொடுப்பார் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெறுகிறார் குரு உச்சம் பெறுவதால் இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே மிகச் சிறப்பாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல பல நிகழ்வுகளும் சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் எல்லாவிதமான விஷயங்களிலும் இனிதாக நிறைய கிடைக்கிறது குரு தான் தன்னுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையும் குடும்பத்திலிருந்து வியாபாரம் தொழில் கலைத்துறை கல்வி அரசியல் துறை விவசாயம் விளையாட்டு என எல்லாவற்றிலும் ஆதிக்கத்தை அபரிவிதமாக செலுத்தக்கூடிய அருமையான அற்புதமான கிரகமாக திகழ்கிறார் குரு என்றால் அறிவு ஞானம் அபரிவிதமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய நிலைகள் அனைத்தையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக குரு திகழ்கிறார் குரு மிகவும் பலமாக அதீதமான மாறுதல்களை இந்த தருணத்தில் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார் எனவே இன்று முதல் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு மண்டலத்திற்கு அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பலமாக அள்ளிக்கொடுக்கிறார் குறு அதிசாரமாக உச்சம் பெறுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முயற்சிகூட பிரம்மாண்டமான அதிக அளவிலான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுத்து குபேரயோகம் கிடைத்து பனமழை பொழியுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்களை அள்ளிக்கொடுப்பதற்கான அற்புதமான வாய்ப்புகள் உண்டு குரு ஆட்சி பலம் பெறுவதை விட அற்புதமான சிறப்பு வாய்ந்த நன்மைகளை உச்சபலம் பெறும்போது அள்ளி கொடுப்பார் எனவே சிரமங்கள் சிக்கல்கள் தயக்கங்கள் தடைகள் தாமதங்கள் என எதுவுமே இல்லாமல் பல பணிகளை கணக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார் குரு குரு உச்சம் பெறுவது மற்ற கிரகங்களின் உச்சத்தை விட சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்லபல நன்மைகளையும் அள்ளி கொடுக்கும் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பலமாக குறு அதிசாரமாக உச்சம் பெறுவது அதிர்ஷ்டம் கை நழுவ விடாமல் இந்த தருணத்தை மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த காலகட்டத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள முருகருக்கு அபிஷேக அர்ச்சனைகளை செய்யுங்கள் உங்களுடைய பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகும்